மதுரையில் communist கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் அவர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து, அதுக்கு யாரையோ வையணும்னு ஆசை இருந்தா வஞ்சிட்டு போகலாம். ஆனா வந்து செங்கோலுக்கு எதிராக பேசுவதாக நினைத்து கொண்டு அதை அவமரியாதையாகவும் மன்னர்களை குறித்து தரக்குறைவாகவும், ஆமா அவருக்கு வரலாறு, அவர் எழுத்தாளர் வரலாறுலாம் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவருக்கு தெரிஞ்ச மன்னர்கள் பூரா பெண்களை அந்த புறத்துல வச்சிருந்த மன்னர்கள் மட்டும் தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. இது வந்து செலக்டிவ் அம்னீசியா. அவர் அப்படி நோக்கில இருந்தா அது ஒண்ணுமே செய்ய முடியாது. எத்தனை மன்னர்கள் தமிழ் வரலாற்றில் இந்த மண்ணில் மக்களுக்காக நீதி அதுவும் மதுரையில இருந்துட்டு பேசலாமா? செங்கோல் வளர்ந்துச்சுன்னு உயிரை விட்ட பாண்டிய மன்னன் இருந்த இந்த மண்ணில், மதுரை மண்ணில் இருந்துட்டு சு.வெங்கடேசன் இப்படியாக பேசி இருப்பதை வன்மையாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தொடர்ந்து கண்டித்து வருகிறோம்.